மாறிங்க.
திசை பாமுக தேவர்கள் துதிக்க திக்கற்ற பாரதிகள் மதிக்க 30 முக்கோடி தேவர்கள் வந்தார்கள்.
ஜெயிப்பாங்க.
கோடி தேவர்கள் கண்டார்கள்.
கபடி
அதலே, விதலே, சுதலே, தராதலே, மகிதலே, பாதாள என்று சொல்லக்கூடிய ஈர் 7 14 உலகம், கின்னரர், யமுனர், சித்தர், வித்யாதரர், வானவர், மனுஷன் என்று சொல்லக்கூடிய 30 கோடி தேவர்கள், 66,000 கோடி அசுரர்கள். இந்த 66,000 கோடி அசுரர்களே தலை சிறந்தவனாக இந்த பத்மபுரி என்னும் இந்த பத்மபுரி ஆளக்கூடிய பத்மாசுரன் பன்னகபுரி என்று அழைப்பார்கள். இந்த பன்னகபுரி ஆளக்கூடிய பத்மாசுரன் என்றால் கண்ட ராஜபோல் அடி அழுக்க வேண்டும். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் அந்த நாய் காவலா.
ஏ உத்ரா, ஏ உத்ரா,
ஏய் ஏய்
ஏய் கேக்குறேன்டா.
என்ன கூறினாய்?
போய் வாங்கய்யா.
எந்த இடத்தில் எந்த வார்த்தை கூறுவது என்று அளந்து பேச வேண்டும். எந்த நாடு?
எஜமா எஜமா சும்மா அடிக்காத, வீணா போயிடும்.
ஏய், என்னது?
இதை சும்மா அடிக்காத, வீணா போயிடும்.
என்னடா?
இதை அடி வெட்டி அடிச்சுன்னு போயிட்டு அப்படியே சூப்பு வச்சு குடிச்சிடணும்.
ஏய் மாவான, டேய் தோலை உரிச்சு போட்டுருவான்.
இந்த ட்ரெஸ்ஸில் அடிக்காத, இந்த ட்ரெஸ் மேல அடிக்காத.
ஏய்,
என்ன ட்ரெஸ்ஸுன்னு தெரியாது. இது காஞ்சிபுரம் பட்டு.
என்ன ட்ரெஸ் இது? என்னது?
காஞ்சிபுரம் பட்டு.
காஞ்சிபுரம் பட்டு.
ஆமா ஆமா, ஜெயஸ்ரீ நாடக மன்றத்துக்கு அதே ஒட்ட குப்பை அண்ணனும் இதே நம்ம ஜெயபால் வாதியார் தலைவரும் காஞ்சிபுரத்துல போயிட்டு கோவடி பப்புன்னு இருக்கிறான்ல, யாரு?
ஆமா, ஏதுராஜ் உனக்கு? ஏய் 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 தலைவரும் ஏய் ஏய்
சைலன் சைலன் திரை உலகில நடிக்கின்றானே என்னுடைய அண்ணன் பிள்ளையாக திகழ வேண்டியவன் டைகர் தங்கதுரை.
சைலண்ட். ஏய்
அஸ்த போட்டு யாரு? டைகர் தங்கதுரை விஜய் டிவியில் நடித்தாரு, அவருடைய சிறிய தந்தை.
ஏய்
அதற்காக காஞ்சிபுரத்துல போயிட்டு அவர் எங்க அப்பா சித்தப்பா வந்து டிராமா நடிக்கிறாருன்னு இந்த 10 எடுத்து வந்து கொடுத்துக்கிறாங்க.
ஏய்
இதுல அடிக்கிறது
சிறிய தந்தை நடிகர், அதற்காக காஞ்சிபுரம் சென்று பட்டு அமரத்தை எடுத்து கொடுத்திருக்கார்.
ஆயுத பூஜைக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு
ஆயுத பூஜை. டேய் மாமனை கைட்டுறா.
அது வேணா.
டேய் கைட்டுறா.
ஐயா
டேய் டேய் டேய்
தெரியல.
டேய் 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 ஏண்டா
அதுதான் காஞ்சிபுரம் பட்டு கைட்டு.
காஞ்சிபுரம் பட்டு என்னுடைய சிறிய அண்ணன் மகன் எடுத்து சிறிய தந்தைக்கு அப்புறம் பார்த்தா யார் அது
எங்க அதான் யார் ஆளு வச்சு எங்க அண்ணன் பிள்ளைக்கு வந்து சினிமாவில கொடுக்குறாங்களே, இவன் டிராமால நடிக்கிறான்னு அவங்க தலைவரும் வாத்தியார் எடுத்து கொடுத்தது.
தலைவரடா மாவட்ட சொல்றடா. வார்த்தை ஒழுங்கா மாமன வார்த்தை வார்த்தை ஒழுங்கா பேசு.
அதான் உரிமையாளர் தலைவரும் வாத்தியார் எடுத்து கொடுத்தது.
அப்படியா? டேய், இது யார் எடுத்து கொடுத்தாங்க?
ஐயோ பனின்னு உனக்கு கண்ணு தெரியல பழகுது.
எதுரா?
கண்ணு தெரியல, இப்ப கண்ணாடி போட்டுங்களா?
டேய் யாரு மாமா?
இது பனின்னு தெரியல. இது
நான் கண்ணா தரலடா அம்மால. டேய், தெருவில் உட்கார்ந்து கண்ணு தெரியலடா. என்ன விடுறா நீ?
பெட்டிக்கார பருப்ப, பெட்டிக்கார பருப்பு,
டேய் டேய்
அதான் பெட்டிக்கார பருப்புன்னு இது பனின்னு தானே.
சொல்லுமா.
இது
இது பனின்னா எவனா தொடக்கட்டை எடுத்து நவுத்துவாங்கடா பாவி. இதுவா பனின்னு?
சத்தியமா யார் எடுத்து கொடுத்தது தெரியுமா?
யாரு?
கொட்டை கொடுங்காலூர்ல இதே வந்து ஜெயஸ்ரீ நாடக மன்றத்துக்கு அதே ஏஜென்ட்டாக திகழ வேண்டிய முருகண்ணன் எடுத்து கொடுத்தது பனின்னு இது.
ஜெய், அந்த ஆள் பேரை கொடுக்காதடா.
டேய் டேய் யார் யாரு?
ஏஜென்டா இருக்கிறாரு முருகண்ணா கொட்டை கொடுங்காலூர்ல.
ஏய் ஆமா, ஏண்டா அவரு
அவர் எடுத்து கொடுத்தது பொங்கலுக்கு, பொங்கலுக்கு எடுத்து கொடுத்து.
உங்களுக்கு எடுத்துக்கூடா, பெண்களுக்கு எடுத்து கொடுத்தாரா?
உங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு.
பெண்களுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை மாத்தி போடணும். நம்ம நாடகத்தில பெண்கள் இருக்காங்க.
கேட்டு பாரு. ஏங்க இது பொம்பளை போடுறாங்களா ஆம்பளை போடுறதா?
போட்டோம். நீ எந்த நாடு?
இதுதான் தமிழ்நாடு.
தமிழ்நாடு. பாண்டிச்சேரி கிட்ட வந்துட்டு தமிழ்நாடு வந்து
ஐயோ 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 ஐயோ
போகுதா ஒழுகுதா? என்ன
அடிச்சு அடியில வேர்வை அப்படியே கால் கையா ஒழுகுது.
அது போகட்டும். டேய், இப்ப என்ன சொன்ன? எந்த நாடு?
தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு.
தமிழ்நாடுன்னு தெரியும். பாண்டிச்சேரியில வந்துடுற செவடியா பையா, ஒழுங்கான வார்த்தை ஒழுங்கா சொல்லு. என் மாமன்னா அப்படியே தோலை நிக்க வச்சு விட்டுருவேன்.
ஐயா ஐயா ஐயா, அப்ப இதுவும் உனக்கு புரியல. இது என்னன்னு கேட்டது,
இது எந்த நாடு? இது நம் நாடு இல்லடா, நம் நாடு.
இதுதான் நம் நாடு.
எந்த கொட்டான்றா போகுது நம்ம நாடு?
எந்த கோட்டாயில போகுது?
இது திண்டிவனம், இதை மீனாட்சி தேட்டரில் போகுது.
மீனாட்சி தேட்டர்ல அது போனா பழைய படம் எம்ஜிஆர் போச்சு. இப்பெல்லாம் போகாது அதெல்லாம்.
ஏன்னா இப்ப மல்லாட்ட கமிட்டி கேட்டு மருங்க, அங்கே தான் படம் பார்க்க போவாங்க.
டேய், இதுதான் பன்னகபுரி நாடு.
ஓ ஓஹோ,
டேய், நான் யார்?
யாரு?
நான்
நீ தான் மனுஷன்.
ஐயா மனுஷன். மனுஷன் வந்திருக்கிறான் தெரியாதா? மனுஷன் வந்திருக்கான் தெரியாதா?
நீ தானே சொல்ற நான் யாரு நான் யாருன்னா.
டேய், இது எந்த நாடு? நான் வந்திருப்பது யார்?
நீங்க யாரு நீ சொன்னா தானே ஒரு காவல்கார பையன் டக்கு டக்குன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது இல்லை, உன் பேரையும் சொல்லக்கூடாது.
டேய், மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைப்பது மறந்துட்டாலும் மன்னவா, நான் கூறினால் அதற்கு மரியாதை அல்ல, நீங்களே கூற வேண்டும்.
ஆமா ஆமா, நீங்க ஆமா, அதுதான் சொல்றேன்.
அதானே?
ஆமா.
டேய், இந்த பல்லகபுரி ஆளக்கூடிய பத்மாசுரன்
ஓ, நீங்கடா?
நான் தான்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
டேய், இந்த 33 கோடி தேவர்கள் 66 கோடி அசுரர்கள் அதிக்கும் திதிக்கும் பிறந்தவர்கள்.
ஆமா, யார் யாருக்கு
அதிக்கும் திதிக்கும் பிறந்தவர்கள்.
வாயில வரமாட்டு
ஏன் வராது?
வரமாட்டு கேட்டுங்க உக்காரு. ஐயா பேச்சுக்காருப்பா.
சொல்லுமா.
அதான் ஐயா சொல்றாரு, பத்மாசூரன் சொல்றாரு.
ஆமா.
அவங்க அப்பா அவங்க அம்மா பேர் சொல்றாரு.
ஆமா.
அவங்க அப்பா பேர் வந்து அஜின்னு சொல்றாரு.
ஆமா.
அது அவங்க அப்பா பேரு. அவங்க அம்மா பேர் வந்து திதி.
டேய், தி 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 தி.
ஐயா, நீ யார் யாருக்கு பிறந்தன்னு இப்பதான் தெரிஞ்சிச்சு.
ஏய் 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 ஏய்,
உங்க அப்பா பேரு அதிக்கு பிறந்துக்கிற, உங்க அம்மா திதிக்கு பிறந்துக்கிற. அம்மா
ஏய், மாமன் அதுக்கு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மாவட்ட கவுன்சிலர் பாண்டிச்சேரி தெப்படியா போய் நமக்காக வந்துட்டு ஓட்டுருவான், கம்பெனி கட்டுவான்னு சொல்லியிருக்கேன். இந்த கோவிடி தெப்படியா போய் நமக்கு கூடாது சொல்லிக்கிறேன். வாடா இங்க. ஏய், வாங்க.
யாரு?
வாடா.
வா இங்கே.
ஆ?
சூத்தி இங்கே.
ஆ, வா, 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 வா.
ஆ.